நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சரி, வீடியோவில் இருக்கக்கூடிய தகவலை பார்க்கலாம். அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளிகளில் காலியாக உள்ள 157 ஆசிரியர் பணிகளை இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி, முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு மாத தொகுப்பூதியமாக 8000, 9000, 10,000 என்ற ஊதியத்தில் முற்றிலும் தற்காலிகமாக சில நிபந்தனை அடிப்படையில் நிரப்பிட ஆணை வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்களா 157 பணியிடங்களுக்கு. இது ஒரு மேட்ரு. அடுத்தது, ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளில் காலியாக உள்ள 830 ஆசிரியர் பணிகளுக்கு தெரிவு செய்யப்படும் இடைநிலை ஆசிரியருக்கு 7500, பட்டதாரி ஆசிரியர் 10,000, முதுகலை பட்டதாரி 12,000 மாத தொகுப்பூதியமாக தமிழ்நாடு அரசு பணியாளர்களுக்கு தற்காலிகமாக சில நிபந்தனை அடிப்படையில் ஆதி திராவிடர் நல இயக்குநருக்கு அனுமதி வழங்கி ஆணை வெளியிடப்பட்டது. தொடக்கல்வி பள்ளிக்கல்வித்துறை நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியருக்கு மதிப்பூதியம் 12,000. பாருங்கள், இடைநிலை ஆசிரியருக்கு மதிப்பூதியம் 12,000, பட்டதாரி ஆசிரியருக்கு 15,000, முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு 18,000 மதிப்பூதியம் வழங்கி ஆணை வெளியிடப்பட்டது. பழங்குடியினர் நலத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் தொடக்க நடுநிலை மேல்நிலைப் பள்ளிகளில் தற்போது தொகுப்பூதியத்தில் இருக்கக்கூடிய பணியாற்ற இப்போ தொகுப்பூதியத்தில் இருக்கக்கூடிய 221 ஆசிரியர்களுக்கு மற்றும் பணியிடங்கள் 2023, 2022, 23 ஆண்டு காலியாக உள்ள 194 பணியிடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்யப்படுபவர்களையும் சேர்த்து மொத்தம் 415 தற்காலிக ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியருக்கு 12,000, ஒரு பட்டதாரி ஆசிரியருக்கு 15,000, முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு 18,000 தொகுப்பூதியத்தினை உயர்த்தி வழங்கப்படுகிறது. சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து 415 பேருக்கும் ஏற்கனவே இருக்கிறது. இப்போ எல்லாம் சேர்ந்து வந்து 12,000, 15,000, 18,000 தொகுப்பூதியம் உயர்த்தி வழங்கப்படுகிறது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆதிதிராவிட அடுத்து பார்த்தீங்கன்னா அது தகவல் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல இயக்குநரின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் நிரப்பப்பட்ட ஒப்பந்த ஆசிரியருக்கு இடைநிலை ஆசிரியருக்கு மதிப்பூதியம் 12,000 மற்றும் ஒரு பட்டதாரி ஆசிரியருக்கு மதிப்பூதியம் 15,000 மற்றும் ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு 18,000 என மதிப்பூதியம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதே தான் உயர்த்தி வழங்கியிருக்கிறாங்க. பிடிக்கு 15, செகண்ட் கிரேடுக்கு 12, பிஜிக்கு 18. சரிங்களா? அதான் எப்போ நான் இதில் என்ன அப்படின்னா, நிரந்தர பணியிடம் எப்போ நிரப்புவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக தாமதம் ஆகும்ன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. நிரந்தர ஆசிரியர் பணியிடம் நிரப்புவதற்கு காலதாமதம் அதிகமாகவே ஆகுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுதான் விஷயம். நம்ம இந்த மார்ச்சோட அவங்களுக்கு வந்து ஏற்கனவே முடிஞ்சிச்சு. முதல்ல ஒரு 3 மாதத்துக்கு கொடுத்தாங்க. இப்போ ஊதியம் உயர்த்தி வழங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? ஆக இன்னும் கொஞ்ச நாள் நிரந்தர பணியிடம் நிரப்புறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இதுதான் இதில் தெரிகிற தகவல். சரிங்களா? நன்றி.